வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் முடிவால் கனேடிய வாகனத்துறைக்கு அச்சுறுத்தல். ஒரே இரவில் மாறிய விதி, தவிக்கும் கனேடிய நிறுவனங்கள். அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்காதீர்கள், பின்வாங்கும் கனடா, முதல்வர் பகீர் எச்சரிக்கை. கனடாவில் முப்பதாயிரம் குற்றவாளிகள் தலைமறைவு, திணறும் அரசு. தீவிர தேடுதலில் கனடா அதிகாரிகள். வீட்டில் புகுந்த சிறுமியை கடத்திய மர்ம நபர், தப்பித்த சிறுமியின் பகீர் வாக்குமூலம். குழந்தையை தாக்கிய தட்டம்மை, நாற்பத்தி நான்கு பேர் பாதிப்பு, அதிரடியாக மருத்துவமனை எடுத்த முடிவு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்கா விதித்துள்ள முப்பத்தி ஐந்து சதவீத புதிய வரியால் கனடாவின் வாகன தொழில், குறிப்பாக வின்சர் பகுதியில் பெரும் நெருக்கடியை சந்தித்துள்ளது. கனடா அமெரிக்கா மெக்சிகோ வர்த்தக ஒப்பந்தத்தில் உட்படாத பொருட்கள் மீது இந்த புதிய வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வின்சர் எசெக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள வாகன உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் உதிரிப்பாக தயாரிப்பாளர்கள் பெரும் குழப்பத்தில் உள்ளனர். பொருட்களின் இறுதி விலை என்னவாக இருக்கும் என்று தெரியாததால் புதிய வணிக முடிவுகளை எடுக்க முடியாமல் பல நிறுவனங்கள் திணறுகின்றன. முன்னணி வாகன தயாரிப்பு நிறுவனமான ஸ்டெல்லாண்டிஸ் ஏற்கனவே காலாண்டு நஷ்டத்தை சந்தித்துள்ளது. இந்த நிலை நீடித்தால் வாகன உற்பத்தி குறைக்கப்படலாம் அல்லது நுகர்வோர் விலைகள் கடுமையாக உயரலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஒரு மோசமான நீண்டகால ஒப்பந்தத்தை ஏற்பதை விட இந்த குறுகிய கால சவால்களை சந்திப்பதே மேலென தொழிற்சங்கங்கள் கருதுகின்றன. கனடாவும் அமெரிக்காவும் தங்களது நெருங்கிய பொருளாதார உறவுகளை பிரதிபலிக்கும் வகையில் நியாயமான மற்றும் நன்மை பயக்கும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் கனடா இறக்குமதிகள் மீதான வரிகளை இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தியுள்ளது. இந்த திடீர் வரி உயர்வு கனடா அமெரிக்க வர்த்தக உறவில் புதிய பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு பதிலடி கொடுத்துள்ள கனடா பிரதமர் மார்க் கார்னி, கனேடியர்களை எங்களின் சிறந்த வாடிக்கையாளர்களாக இருப்பார்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை தொடரும் என்றாலும் கனடாவின் உள்நாட்டு பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதிலும் உலகளாவிய வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதிலும் இனி கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஃபென்டனைல் போதைப்பொருள் கடத்தலை காரணம் காட்டி அமெரிக்கா இந்த வரியை விதித்துள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை கனடா முற்றிலுமாக மறுத்துள்ளது. அமெரிக்காவின் மொத்த ஃபென்டனைல் இறக்குமதியில் கனடாவின் பங்கு ஒரு சதவீதம் மட்டுமே என்றும் எந்தவொரு வெளிநாட்டு அரசாங்கமும் எங்களிடமிருந்து பறிப்பதை விட அதிகமானவற்றை நாங்கள் எங்களுக்கு வழங்க முடியும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய மாதங்களில் கனடா மீதான வரிகளுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் பல்வேறு காரணங்களை முன்வைத்துள்ளது. ஃபென்டனைல் போதைப்பொருள் கடத்தல் மட்டுமல்லாது வர்த்தக பற்றாக்குறை, கனடாவின் பால் தொழில் விநியோக மேலாண்மை, இறையாண்மையுள்ள பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் கனடாவின் சமீபத்திய அறிவிப்பு போன்றவை அடங்கும் என்று கூறப்படுகின்றது. போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வதற்கும் நாடு கடந்த கும்பல்களை தடம் புரள செய்வதற்கும் புலம்பெயர்ந்தோர் கடத்தல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் கனடா அரசாங்கம் எல்லை பாதுகாப்பில் வரலாற்று முதலீடுகளை செய்து வருவதாக மேலும் கார்னி குறிப்பிட்டுள்ளார். கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தின் கீழ் வராத பொருட்கள் மீது மட்டுமே இந்த புதிய வரி அமலுக்கு வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரிகளுக்கு கனடா எந்தவொரு பதிலடி நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சஸ்கட்சுவன் மாகாண முதல்வர் ஸ்காட் மா கூறியுள்ளார். இந்த வரிகள் ஏமாற்றமளிப்பதாக குறிப்பிட்ட அவர், கனடாவின் சொந்த பொருளாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் எந்தவொரு பதிலடி நடவடிக்கைகளையும் கனடா எடுக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார். சிஜிஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்தை நடைமுறையில் வைத்திருக்க எடுக்கப்பட்ட முயற்சிகளின் காரணமாக சஸ்கட்சுவன் மாகாணத்தின் தொன்னூற்றி ஐந்து சதவீத ஏற்றுமதிகள் அமெரிக்காவுக்கு வரி இல்லாமல் தொடரும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இது இதேபோன்ற வரிகளை எதிர்கொள்ளும் மற்ற நாடுகளை விட கனேடிய ஏற்றுமதிகளுக்கு ஒரு போட்டி நன்மையை அளிக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார வளர்ச்சியை ஆதரிப்பதற்காக வலுவான சஸ்கட்சுவன் வலுவான கனடா திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு மத்திய அரசை சஸ்கட்சுவன் வலியுறுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் சட்டம் இயற்றுபவர்களுடன் அரசாங்கம் வர்த்தக உறவை மேம்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடரும் என்றும் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி சந்தைகளை விரிவுபடுத்துவதை தொடரும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். டிரம்பின் இந்த நிறைவேற்று ஆணை அறுபத்தி எட்டு நாடுகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை பாதிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு நாடு கடத்த உத்தரவிடப்பட்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு குற்றவாளிகள் தலைமறைவாகியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது கனடாவின் குடிவரவு அமைப்பு மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளது. கனடாவின் எல்லை பாதுகாப்பு முகமை வெளியிட்டுள்ள தகவலின்படி குற்றப்பதிவுகளை கொண்ட ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஐந்து வெளிநாட்டினர் நாடு கடத்தப்படும் உத்தரவுகளை எதிர்கொண்டுள்ளனர். இவர்களில் ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் எங்கு இருக்கின்றார்கள் என்றே தெரியவில்லை. இவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக அதிகாரிகளின் பிடியில் சிக்காமல் தலைமறைவாக இருந்து வருகின்றனர். காணாமல் போனவர்களில் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமானோர் கடுமையான குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் ஆவார். கனடாவில் ஆறு மாதங்கள் முதல் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றங்களில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றார்கள். குடிவரவு சட்டங்களின்படி குற்றவாளிகளை கூடிய விரைவில் நாட்டை விட்டு வெளியேற்றுவது சிபிஎஸ்ஏவின் கடமையாகும். இருப்பினும் தலைமறைவாக உள்ளவர்களை கண்டுபிடித்து அவர்களை கைது செய்வதில் பல்வேறு சிக்கல்கள் நீடிக்கின்றன. குடும்பத்தினர் மற்றும் சமூகத்தினரின் உதவியுடன் இவர்கள் தப்பித்து வாழ்வதாகவும் சிலர் தங்களது அடையாளங்களை மாற்றிக்கொண்டு வாழ்வதாகவும் கூறப்படுகிறது. வெளிநாட்டு குற்றவாளிகளை விரைவாக வெளியேற்றுவதற்கான சட்டத்தை கனடா அரசு கொண்டு வந்த போதிலும் நாடு கடத்தல் நடவடிக்கைகளில் தொடர்ந்து சவால்கள் நீடிக்கின்றன. குற்றவாளிகளை விரைவாக வெளியேற்றுவதற்கான சட்டங்கள் நடைமுறையில் இருந்தாலும் தலைமறைவாக உள்ளவர்களை கண்டுபிடிப்பது அதிகாரிகளுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. இது கனடாவின் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்த கவலைகளையும் எழுப்பியுள்ளது. கனடாவின் ஹாலிஃபாக்ஸ் நகரில் மாணவர் ஒருவர் குத்திக் கொல்லப்பட்ட வழக்கில் முக்கிய தீர்ப்பு வெளியாகியுள்ளது. இந்த கொடூர சம்பவத்தில் தொடர்புடைய பதினேழு வயது சிறுவனுக்கு பத்து மாதங்கள் காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறு வயதான சிரிய அகதி மாணவர் அக்மத் அல் மர்ஜாஜ் நான்கு பேர் கொண்ட கும்பலால் பார்க்கிங்கில் வைத்து கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் மனிதவள கொலை குற்றத்தை ஒப்புக்கொண்ட பதினேழு வயது சிறுவனுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. தாக்குதலின் போது இவர் பாதிக்கப்பட்டவரின் தலையில் பதினைந்து முறை உதைத்தது வீடியோவில் பதிவாகியுள்ளது. பத்து மாதங்கள் தடுப்பு காவலுடன் பதினேழு மாதங்கள் சமூக மேற்பார்வையிலும் இந்த சிறுவன் இருக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் தொடர்புடைய மற்ற மூன்று இளைஞர்கள் மீதும் விசாரணை தொடர்கிறது. அவர்களில் கொலைக்கு காரணமான கத்தி குத்தி நடத்திய சிறுவன் இரண்டாம் நிலை கொலை குற்றத்தை ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் நோவாஸ்கோட்டியா மாகாணத்தின் வடக்கு பகுதியில் தட்டம்மை நோய் வேகமாக பரவி வரும் நிலையில் இதுவரை நாற்பத்தி நான்கு பேருக்கு நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குழந்தை மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்பே அவர்களது குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு தகவல் தெரிவித்ததால் மற்ற நோயாளிகள் மற்றும் ஊழியர்களுக்கு நோய் பரவாமல் தடுக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தடுப்பூசி விகிதம் குறைவாக உள்ள சமூகங்களில் இந்த பாதிப்பு அதிகம் காணப்படுவதாகவும் ஆகவே அனைவரும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். கனடாவின் கல்கரி நகரில் ஊபர் பயணத்தின் போது பெண்ணுக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எஹாயாடோ சாண்டோஸ் என்ற பெண் தனது வீட்டுக்கு ஊபரில் பயணம் செய்துள்ளார். அப்போது ஓட்டுநர் அவர் மீது பாலியல் ரீதியான கருத்துக்களை கூறியதுடன் மதுபானம் வாங்கித் தருவதாக கூறி வற்புறுத்தியுள்ளார். மேலும் அந்த பெண்ணின் வீட்டுக்கு செல்லும் பாதையிலிருந்து விலகி வேறு வழியில் காரை செலுத்தியுள்ளார். தனக்கு நேர்ந்த இந்த விரும்பத்தகாத அனுபவத்தை அந்த பெண் தனது கைபேசியில் சாதுரியமாக பதிவு செய்துள்ளார். இந்த சம்பவத்தை டோ சாண்டோஸ் ஊபர் நிறுவனத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டை தொடர்ந்து ஊபர் நிறுவனம் உடனடியாக அந்த ஓட்டுநரை தமது தளத்திலிருந்து தடை செய்துள்ளது மட்டுமல்லாது கல்கரி நகர நிர்வாகமும் அந்த ஓட்டுநரின் பயண பகிர்வு உரிமத்தை ரத்து செய்துள்ளது. தனது மோசமான அனுபவத்தை பகிர்ந்துள்ள டோ சாண்டோஸ் பயண பகிர்வு சேவைகளை பயன்படுத்தும் போது ஏனைய பெண்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். கனடாவின் வின்சர் பிராந்திய மருத்துவமனையில் வேலைகளுக்கு ஆட்கள் தேவை என அவசர அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் மற்றும் நியூக்ளியர் மெடிசின் டெக்னீஷியன் போன்ற பதவிகளுக்கு அங்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுகிறது. இந்த பற்றாக்குறையை சமாளிக்க புதிதாக வேலைக்கு சேர்ப்பவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் டாலர் கையொப்ப போனஸாக வழங்கப்படும் என மருத்துவமனை அதிரடியாக அறிவித்துள்ளது. வெளியூரிலிருந்து வேலைக்கு வருபவர்களுக்கு இடமாற்ற உதவியும் வழங்கப்படும். உள்ளூரில் இதற்கான பிரத்யேக படிப்பு வசதிகள் இல்லாததே இந்த பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இந்த பதவிகளுக்கு ஆரம்ப சம்பளமாக ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டாலர் வரை வழங்கப்படும். எனவே இந்த துறைகள் மீது மாணவர்களின் கவனத்தை ஈர்க்க மருத்துவமனை இப்போது பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் பதினாறு வயதுக்கு மேற்பட்டோருக்கான வேலைநிலை திட்டங்களையும் தொடங்கியுள்ளது. கனடாவின் ஒட்டோவா சர்வதேச விமான நிலையத்துக்கு அருகே சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் விமானி உயிரிழந்தார் மற்றும் விமானத்திலிருந்து மேலும் இருவர் காயமடைந்தனர். காட்டினவிலிருந்து மூன்று பேருடன் சென்ற Grumman A A five A ரக சிறிய விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானத்தின் என்ஜினில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. என்ஜின் திணறி சீரழிந்துள்ளது. வலது என்ஜினின் மூடி திறந்து அதிக அளவு என்ஜின் ஆயில் விமானத்தின் முன்பக்க கண்ணாடியில் தெளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விமானி அவசர நிலையை அறிவித்து ஒட்டோவா விமான நிலையத்தில் தரையிறங்க அனுமதி கோரியுள்ளார். ஆனால் விமானம் உயரத்தை இழந்து ஓடுபாதையிலிருந்து சுமார் தொள்ளாயிரத்தி எழுபது மீட்டர் தொலைவில் உள்ள மின்சார கம்பிகள் மற்றும் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. கனடாவின் போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறது.
லெடக்கன்றி பகுதியில் திருடப்பட்ட லாரி ஒன்றில் சுயநினைவின்றி உறங்கிக் கொண்டிருந்த நபரை பிடித்தபோது சுமார் நான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் டாலர் மதிப்புள்ள திருட்டுச் சொத்துக்களை ஆர் சி எம் பி அதிகாரிகள் மீட்டுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை எழுப்பியுள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதி கிராமப்புற பகுதியொன்றில் சந்தேகத்துக்கிடமான ட்ரக் நிற்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற அதிகாரிகள் ஓட்டுநர் இருக்கையில் ஒருவர் சுயநினைவின்றி உறங்குவதைக் கண்ட அவர்கள் அவரை எழுப்பி விசாரித்த போது அவர் மீது ஏற்கனவே பல வாரண்டுகள் இருப்பது தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் ட்ரக்கை சோதனையிட்ட போது பயணிகள் இருக்கையில் இருந்து குண்டுகள் நிரப்பப்பட்ட துப்பாக்கி ஒன்றை கைப்பற்றினர். மேலதிக விசாரணையில் அந்த நபர் பயன்படுத்திய பிக்கப் ட்ரக் மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்டிருந்த ட்ரெய்லர் இரண்டும் திருடப்பட்டது என உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த நபர் பிடிப்பட்ட சொத்து பகுதியில் போலீசார் நடத்திய சோதனையில் மேலும் பல திருடப்பட்ட வாகனங்கள் மற்றும் பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மீட்கப்பட்ட அனைத்து சொத்துக்களின் மொத்த மதிப்பு நான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எட்மனைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது நபரான அவர் மீது ஆயுத வழக்கு உட்பட பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. செயின்ட் ஜேக்கப்ஸ் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து கடத்தப்பட்டதாக கூறப்படும் ஒரு சிறுமி கடத்தல்காரர்களிடம் இருந்து தப்பித்து அதிகாரிகளை உதவிக்கு அழைத்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வியாழக்கிழமை இரவு சுமார் ஒன்பது மணியளவில் கிங் ஸ்ட்ரீட் நோர்த் மற்றும் சாஸ்மில் ரோட் சந்திப்பு பகுதியில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வீட்டுக்குள் நுழைந்து அங்கிருந்த ஒரு சிறுமியை கடத்தி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறிது நேரத்திலேயே அந்த சிறுமி கடத்தல்காரர்களிடமிருந்து தப்பித்து நைன் டபுள் ஒன் என்ற அவசர எண்ணை அழைத்து காவல்துறையின் உதவியை நாடியுள்ளார். இந்த சம்பவத்தில் சிறுமிக்கு சிறிய காயங்கள் மட்டுமே ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறையின் தகவல்படி சந்தேக நபர் இருபது முதல் முப்பது வயது மதிக்கத்தக்க உயரமான பழுப்பு நிறத்தவர் ஆவார். அவர் கருப்பு டி ஷர்ட் மற்றும் சாம்பல் நிற காற்சட்டை அணிந்ததாக அடையாளம் கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்றும் இது ஏற்கனவே நடந்து வரும் ஒரு பழைய வழக்கு விசாரணையுடன் தொடர்புடையது என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை சந்தேக நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். மேபிள் ரிட்ஜ் செகண்டரி பள்ளியின் முப்பத்தி ஒரு வயதான இசை ஆசிரியை ஜெனிஃபர் எலிஸ் லாரன்ஸ் தனது ஆண் மாணவர் ஒருவருடன் தொடர்புடைய பாலியல் குற்றச்சாட்டுகளுக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை விசாரணையை தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகளில் பாலியல் சுரண்டல், குழந்தையை கவர்ந்திழுத்தல், பாலியல் வன்புணர்வு மற்றும் பதினெட்டு வயதுக்குட்பட்ட நபருக்கு பாலியல் ரீதியான வெளிப்படையான பொருட்களை கிடைக்க செய்தல் உள்ளிட்ட கடுமையான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்கள் இந்த ஆண்டு பிப்ரவரி மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில் நடந்ததாக கூறப்படுகிறது. தற்போது அந்த ஆசிரியை ஆயிரம் டாலர் செலுத்துவதாக உறுதியளித்து விடுவிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர் மீண்டும் பாடம் நடத்தவோ அல்லது குழந்தைகளுடன் பணியாற்றவோ நிரந்தர தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. டாட்டூ ரேப் என்று அழைக்கப்படும் லடோஷர் பாரியில் உள்ள விக்டோரியா தெரு, ஜான் தெரு மற்றும் ஆன் தெரு தெற்கே அருகே ஒரு வனப்பகுதியில் நடந்த ஒரு விசாரணையில் முக்கிய சந்தேக நபராக தேடி வருகின்றார். போலீசாரின் கூற்றுப்படி அவர் ஆபத்தானவர் என்றும் ஆயுதம் ஏந்தியவராகவும் கருதப்படுகின்றார். ஐம்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க இவர் ஐந்து அடி ஆறு அங்குல உயரமும் இருநூறு பவுண்ட் எடை கொண்டவராகவும் நீல நிற கண்கள் மற்றும் ஒரு ஆட்டுத்தாடி, அதாவது இது சாயமிடப்பட்டிருக்கலாம் அல்லது பல வண்ணங்களில் இருக்கலாம் என்றும் சாம்பல் நிற முடி என்றும் அவர்கள் விவரம் வெளியிட்டுள்ளனர். இவர் சாம்பல் நிற இரண்டாயிரத்தி பதிமூன்று டோட்ஜ் அவெஞ்சர் காரில் ஒரு பெண்ணுடன் பயணம் செய்வதாக நம்பப்படுகிறது. காரின் உரிமத்தட்டு எண் டி டி கே ஜி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு என்றும் கூறப்படுகின்றது. இவரை கண்டால் அவரை அணுக வேண்டாம் என்றும் உடனடியாக நைன் டபுள் ஒன் என்ற எண்ணுக்கு அழைத்து தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.